அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய திட்டத்துடன் ஈரான் தயார் நிலையில் இருப்பதாக தற்போது ஒரு தகவல் வெளியாகியிருக்குங்க. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்களை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய திட்டத்துடன் ஈரான் தயார் நிலையில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. கடந்த வாரம் இஸ்ரேல் மீது சுமார் 200 ஏவுகணை வீசி திடீர் தாக்குதலை ஈரான் முன்னெடுத்திருக்காங்க. தங்கள் இலக்குகளில் 90% சேதம் ஏற்படுத்தியதாகவும் ஈரான் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் இஸ்ரேல் பதிலடி உறுதி என அறிவித்துள்ளதை அடுத்து இஸ்ரேல் தாக்குதலுக்கு பதிலடி திட்டம் ஒன்றை தயாரித்துள்ளதாகவும் எதற்கும் தாங்கள் தயார் என ஈரான் தரப்பும் அறிவித்திருக்காங்க. தெஹ்ரான் ஹமாஸ் தலைவர் படுகொலைக்கு பழி வாங்கும் வகையில் ஈரான் ஏவுகணை தாக்குதலை முன்னெடுத்திருக்கு. இந்த நிலையில இஸ்ரேல் தாக்குதலை தொடுக்கும் என்றால் கண்டிப்பாக பதிலடி உறுதி என ஈரானும் அறிவித்திருக்காங்க. அத்துடன் இஸ்ரேல்ல தங்களுடைய இலக்கு தொடர்புல பட்டியல் ஒன்று தயாரித்திருக்கிறதாகவும் ஈரான் சொல்லியிருக்காங்க. செவ்வாய்க்கிழமை நடந்த தாக்குதலானது இஸ்ரேல் மீது ஈரான் நடத்தக்கூடிய இரண்டாவது நேரடியான நடவடிக்கை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மற்றும் ஈரானின் புரட்சிகர படைகளின் மூத்த தளபதி ஒருவர் பெய்ரூட்ல கொல்லப்பட்டுள்ளதற்கும் பதிலடி அளிக்கக்கூடிய பொருட்டே ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்காங்க. சனிக்கிழமை ஈரான் வெளி விவகார அமைச்சரும் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. அடுத்த தாக்குதல் உக்கிரமாக இருக்கும் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருந்தார். இதனிடையே ஈரானின் எண்ணெய் உற்பத்தி தளங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலாம் என்ற தகவல் கசிந்திருக்கு. இதனையடுத்து அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பும் தெரிவித்திருந்தார். உலகின் மிகப்பெரிய 10 எண்ணெய் உற்பத்தியாளர்கள் ஈரானும் ஒன்று அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இஸ்ரேலில் ஊடுருவி ஹமாஸ் இயக்கம் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் காசாவில் தொடங்கிய போர் அங்கு ஏற்படுத்திய பேரழிவை தாண்டி இப்போது லெபனானுக்கும் பரவி மத்திய கிழக்குல ஒரு பிராந்திய போராக மூழுமா அப்படின்ற அச்சத்தை தோற்றுவித்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு வருடமாக தனது ஒட்டுமொத்த இராணுவ பலத்தையும் பிரயோகித்தும் காசாவில் ஹமாஸ் இயக்கத்தை வேறறுப்பது என்ற இஸ்ரேலின் நோக்கம் இன்னும் முழுமையா எட்டப்பட்டு விட்டதாக தெரியல. இஸ்ரேலின் இரண்டாவது முக்கிய இலக்கான ஹமாஸ் கடத்தி வைத்திருக்கும் இஸ்ரேலிய பொதுமக்கள் மற்றும் சில இராணுவத்தினரை விடுவிப்பது என்பதும் இன்னும் வெற்றி பெறாத நிலையில் அதன் பார்வை இப்போது வடக்கே லெபனானில் இருந்து கடந்த ஓராண்டாக ஹமாஸ் இயக்கத்துக்கு ஆதரவாக இஸ்ரேலின் மீது ராக்கெட் தாக்குதல் தொடுத்து வரும் ஹெஸ்புல்லா இயக்கத்தின் மீதும் திரும்பியிருக்கு. இந்த இரண்டு இயக்கங்களும் பின்னணியில் போஷகராக செயல்படுவதாக குற்றம் சாட்டப்படும் ஈரானும் இஸ்ரேல் மீது கடந்த வாரம் நடத்திய ஏவுகணை தாக்குதல்கள் இந்த பிரச்சனையை சர்வதேச சமூகத்திற்கு பெரும் தலைவலியை உருவாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஹமாஸ் கடந்த ஆண்டு இஸ்ரேலிய எல்லைப்புற கிராமங்களில் புகுந்து நடத்திய அதிரடி தாக்குதலில் சுமார் 1200 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. மேலும் ஹமாஸ் சுமார் 250 இஸ்ரேலியர்களை பணைய கைதிகளாக பிடித்து சென்றுவிட்டது. இஸ்ரேலின் வரலாற்றில் இதற்கு முன்னர் நடந்திராத ஒரு சம்பவமாக பார்க்கப்பட்டிருக்கு. காசாவுக்குள்ள இஸ்ரேலிய படைகள் கடந்த ஓராண்டாக நடத்தி வரக்கூடிய பதில் தாக்குதல்கள் ஹமாஸினுடைய இராணுவ பலத்தை பெருமளவு குலைத்திருப்பதாக பல மத்திய கிழக்கு பார்வையாளர்கள் சொன்னாலும் ஹமாஸ் இன்னும் ஒட்டுமொத்தமாக களத்தில் இருந்து அழிக்கப்பட்டதா தெரியல. ஹமாஸின் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹானியே ஜூலையில் ஈரான்ல புதிய அதிபர் பதவியேற்கக்கூடிய விழாவில் பங்கு கொள்ள வந்திருந்த போது இஸ்ரேலால கொல்லப்பட்டாலும் ஹமாஸ் இயக்கத்தின் தலைவர் யாஹ்யா சின்வார் இன்னும் உயிருடன் இருக்காரு. இந்த நிலையில இஸ்ரேல் தனது பார்வையை வடக்கே லெபனானின் மீதும் கிழக்கே ஈரானின் மீதும் திருப்ப காரணத்தை புரிந்து கொள்ள லெபனானின் அரசியல் மற்றும் இந்த பிராந்திய முஸ்லிம் நாடுகளிடையே நிலவும் சன்னிஷியா அரசியலையும் கவனிக்க வேண்டும். ஹெஸ்புல்லா லெபனானின் தென்பகுதியில் இருக்கக்கூடிய ஷியா மக்களிடையே செல்வாக்கு பெற்ற ஒரு அரசியல் இராணுவ அமைப்பு. 1975 முதல் 1990 காலகட்டத்தில் லெபனானின் முக்கிய மூன்று சமூகங்களான சன்னி, ஷியா மற்றும் மெரோனைட் கிறிஸ்துவர்கள் ஆகியோர்களுக்கு இடையே நடந்த பெரும் உள்நாட்டு மோதல்களின் இறுதியில் உருவான இந்த அமைப்பு ஒரு பெரிய அரசல்லாத இராணுவ அமைப்பாக இயங்கி வந்துட்டுருக்கு. இஸ்ரேலுக்கு தனி நாடாக இயங்க உரிமை இல்லை அப்படிங்கிறத தனது அமைப்பின் நிறுவன பிரகடனமாகவே வைத்திருக்கும் இந்த ஹெஸ்புல்லா அமைப்புக்கு பொது செயலாளராகவும் தலைவராகவும் இருந்தவர் ஹசன் நஸ்ரல்லா. 64 வயதான இவர் ஹிஸ்புல்லாவை இந்த பிராந்தியத்தின் ஒரே பெரும் ஷியா நாடான ஈரானின் உதவியுடன் ஒரு சக்தி வாய்ந்த இராணுவ அமைப்பாக மாற்றியிருக்காரு. கடந்த 2006 ஹெஸ்புல்லா போராளிகள் இஸ்ரேலிய படையினர் இருவரை கடத்தி சென்ற சம்பவம் லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கி சுமார் ஒரு மாத கால போரில் முடிந்திருக்கு. இந்த போர் ஐநா மத்தியஸ்தத்துடன் ஒரு வழியாக முடிவுக்கு வந்தாலும் ஹெஸ்புல்லா இஸ்ரேலிடையே முழுமையான அமைதி ஏற்படலை. இஸ்ரேல் கடந்த ஓராண்டு காலத்துல ஹமாஸ் மீது குறிவைத்து காசா மீது தாக்குதலை நடத்தி கொண்டிருந்த போது ஹமாஸுக்கு தோழமை காட்டும் விதமாக ஹெஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேலின் வடக்கு எல்லை பகுதியில் பீரங்கி மற்றும் குண்டு தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்காங்க. இஸ்ரேலுக்கு தீராத தலைவலியையும் கொடுத்திருக்கு. ஹெஸ்புல்லாவின் இந்த தாக்குதல்களால் வட இஸ்ரேலிய பகுதியில் வசிக்கும் சுமார் 60,000 இஸ்ரேலியர்கள் வரைக்கும் உள்நாட்டிலேயே இடம்பெயர வேண்டியிருந்தது. இது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு பெரும் உள்நாட்டு நெருக்கடியையும் கொடுத்திருக்கு. அவர் ஏற்கனவே ஹமாஸால கடத்தி வைக்கப்பட்டிருக்க இன்னும் விடுவிக்கப்படாத சுமார் 100 இஸ்ரேலியர்களை விடுவிக்கிறதுல முன்னுரிமை தர வேண்டும் அப்படின்னு இஸ்ரேலிய பொதுமக்கள்ல ஒரு கணிசமான பகுதியினரிடமிருந்து அழுத்தங்களை எதிர்கொண்டிருந்தாரோ அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். பழமை வாய்ந்த லிக்குத்தா கட்சியின் தலைவரான பெஞ்சமின் நெதன்யாகு சில அதிதீவிர வலதுசாரி கட்சிகளின் தயவுல தான் அரசதிகாரத்தில் இருக்காரு. அந்த அழுத்தம் வேறு அவரது கடும் போக்கிற்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த காசா போரின் கடந்த 2 மாதங்களாகவே இஸ்ரேலின் கவனம் ஹிஸ்புல்லா மீதும் திரும்பியிருக்கு. சர்வதேச பாதுகாப்பு வல்லுநர்களையே அசர வைத்த அந்த பேஜர்கள் வெடிப்பு நிகழ்வு இந்த பின்னணியில தான் நடந்திருக்கு. ஹெஸ்புல்லா போன்ற போராளி அமைப்புகளின் தலைமைகள் தங்களுடைய போராளிகளுக்கு உத்தரவுகளை பிறப்பிக்க பயன்படுத்தும் பேஜர்கள் 1990களில் இறுதியில் மொபைல் தொலைபேசிகள் வருவதற்கு சற்று முன்னால் புழக்கத்திற்கு வந்த கருவி. அதன் புதிய நவீனப்படுத்தப்பட்ட மாடல்களை ஒரு தாய்வான் நிறுவனத்திடமிருந்து ஹெஸ்புல்லா வாங்கியிருந்தாங்க. அந்த நிறுவனத்திற்கு இந்த கருவிகளின் உதிரி பாகங்களை வழங்கும் பல நிறுவனங்கள்ல ஊடுருவியிருந்த மொசாத் அமைப்பு அந்த கருவிகளில் வெடிப்பொருட்களை நிரப்பியதுடன் அவைகளை ரிமோட் கண்ட்ரோல் மூலம் இயக்கி வெடிக்க வைக்கக்கூடிய வசதியையும் பெற்றிருந்தது. இந்த பேஜர் வெடிப்பு சம்பவங்கள்ல சுமார் 3000 ஹெஸ்புல்லா போராளிகள் காயமடைந்தாங்க. பலரும் செயல்பட முடியாதபடி உடல் உறுப்புகளை இழந்தாங்க. சிலர் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு தெரியுது. இந்த சம்பவம் நடந்த சில நாட்களேயே பெய்ரூட்டில் பதுங்கும் இடம் ஒன்றில் நடந்த சந்திப்புக்கு வந்திருந்த ஹெஸ்புல்லா இயக்கத்தின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா இஸ்ரேல் தாக்குதல்லையும் கொல்லப்பட்டார். ஹசன் நஸ்ரல்லா படுகொலை இஸ்ரேலுக்கு கிடைத்த மற்றொரு முக்கியமான இராணுவ வெற்றி தான். இது ஹிஸ்புல்லா அமைப்பை தற்காலிகமாக பலவீனமாக்கும் அப்படின்னாலும் ஹிஸ்புல்லாவின் கதை இத்தோடு முடிந்துவிட்டது அப்படின்னு சொல்ல முடியாது. ஹசன் நஸ்ரல்லாவுக்கு பின் யார் அந்த அமைப்புக்கு தலைமை தாங்குவாங்க, அவர் எந்த அளவுக்கு நஸ்ரல்லா போலவே இயக்கத்தை கட்டுக்கோப்பாக நடத்தி செல்வார் என்பதை பொறுத்தே அந்த இயக்கத்தின் எதிர்காலம் இருக்கிறது அப்படின்னு கூறப்படுது. இதனிடையே லெபனானில் இஸ்ரேலிய தாக்குதல்கள், நஸ்ரல்லா கொலை ஆகியவை ஹிஸ்புல்லாவின் ஆதரவு நாடான ஈரானுக்கு பெரும் பிரச்சனையை தோற்றுவித்திருக்கு. மத்திய கிழக்கு பிராந்தியத்தின் பெரிய ஷியா சக்தி ஈரான். ஈரானின் ஆதரவுடன் வளர்ந்து இயங்கி வரும் இயக்கங்கள் தான் ஹிஸ்புல்லா மற்றும் யெமனின் ஹூதி கிளர்ச்சியாளர்கள். இந்த இரு அமைப்புகளும் ஷியா முஸ்லிம்களை பிரதிநிதிப்படுத்துவது அமைப்புகள் என்றாலும் ஹமாஸ் இயக்கம் காசா பகுதியில் பிரதிநிதித்துவப்படுத்துவது சன்னி முஸ்லிம்களைத்தான். அவர்களையும் ஈரான் ஆதரிப்பது அதன் பிராந்திய அரசியல் மற்றும் அமெரிக்க எதிர்ப்பு அரசியல் காரணங்களுக்காக அப்படின்னு அரசியல் நிபுணர்களும் கருதுறாங்க. மத்திய கிழக்குல ஈரான், ஈராக் தவிர்த்து பிற நாடுகள் எல்லாமே சன்னி ஆட்சியாளர்களால் ஆளப்படுபவை. பஹ்ரைனின் மக்கள் தொகையில பெரும் பகுதி ஷியா முஸ்லிம்கள் என்றாலும் அங்கு ஆட்சி செய்வது சன்னி முஸ்லிம் ராஜ குடும்பமே. இந்த பின்னணியில சன்னி முஸ்லிம் நாடுகள் பாலத்தீன பிரச்சனையில இஸ்ரேலுக்கு எதிராகவும் பாலத்தீன விடுதலைக்கு ஆதரவாகவும் உறுதியான நிலைப்பாடு எடுக்காததற்கு அமெரிக்காவின் செல்வாக்கே காரணம் அப்படின்னு சொல்லப்படுது.